தாத்தா மாமா, காலையில என்ன ஸ்பெஷல்?
இட்லியும் பாவக்காய் குழம்பும்.
சி கருமம், காலையில இட்லியும் பாவக்காய் குழம்புமா? என்ன தாத்தா மாமா, ஆ சமையல் பண்ண போடுதாவோன்ட்டு இப்படி பண்ணி சமையல் வந்து தப்பிக்கிறதுக்கு வழியா?
<laughs> I love பாவக்காய் குழம்பு. அங்கிள் இருங்க, இப்பமே 10 இட்லியும் ஒரு கிண்ணம் பாவக்காய் குழம்பு நான் சாப்பிட வாரேன்.
ஏட்டி, நீ எல்லாம் மனுஷியே கிடையாது தெரியுமா? தெய்வ பிறவிட்டு எப்படிட்டி 10 இட்லியும் பாவக்காய் குழம்பும் திங்க? எம்மா, எனக்கு இட்லி பொடியும் இட்லியும் கொடுத்துருங்க தாத்தா மாமா.
<laughs> பொடி எல்லாம் தீர்ந்து போச்சு. உட்கார்ந்து யாரு உங்களுக்கு அரைச்சிக்கிட்டு இருக்காவோ? போ, கடையில போய் 2 ரூபாய்க்கு பொடி வாங்கி தின்னு இட்லி பொடிய.
ஆ, நான் மாசமா இருக்கேன், அலையக்கூடாது. உங்களுக்கு தான் நல்ல பின்னாடி அடிபட்டதெல்லாம் சரியா போச்சுல, இப்போ இட்லி பொடி வாங்கிட்டு வர வேண்டியதானே?
ஆமா ஆமா, மாசமா இருக்கேன்னு வீட்டுக்குள்ளேயே கடக்கா, ஒரே தெரு பெருக்கிக்கிட்டு தானே தெரியுதே. நேத்து கூட கும்மி அடிச்சு என்ன ஆட்டம் போட்டு வந்திருக்க.
எட்டி பத்தி எட்டி இந்த கிழவி எப்படிலாம் பேசுதுன்னு. எட்டி எனக்கு போய் இட்லி பொடி வாங்கிட்டு வாட்டி ப்ளீஸ் டி.
<laughs> இட்லி பொடி வாங்கிட்டு வருவேன், எனக்கு 5 ரூபா தேன் மிட்டாய் வாங்க தருவியா?
போ, இதுக்கு இந்த அரவிந்த் சாமியே பரவாயில்ல போலயே. சரி வாங்கிக்கோ, போய் தாத்தா மாமா கணக்கில் சொல்லு. எங்கள் தாத்தா கோபால் தாத்தா பேரில் 5 பாக்கெட் இட்லி பொடியும் 5 ரூபாய்க்கு உனக்கு தேன் மிட்டாயும் எனக்கு 5 ரூபாய்க்கு தேன் மிட்டாயும் வாங்கிக்க. அவர் கணக்கில் எழுதி விட்ருவோம் சரியா?
<laughs> இப்படி ஒரு ஐடியா இருக்கா? அப்ப டெய்லி கடையில கணக்கு வச்சிருப்பேனே.
ஆமாட்டி, பத்தியே எனக்கே மறந்துட்டு. அப்போ நம்ம தினமும் நீ என்ன பண்ணு, எனக்கு வாங்கிட்டு வாங்கிட்டு வந்துரு. நம்ம ஆளாளுக்கு பங்கு பிரிச்சு திம்போம். ஆனால் இது எக்காரணத்தை கொண்டு உங்கள் மம்மிக்கு தெரியக்கூடாது, ஏன்னா உங்கள் மம்மி பிடிங்கி தின்னுபிடுவோம் சரியா?
<laughs> ஓகே டன் டன், மம்மிக்கு தெரியாம பாத்துக்கிறேன். என்ன குசு குசுன்னு பேசுதாளுவோனே தெரியல. இவளுக்கு 2 பேரும் இப்ப சேர்ந்துட்டாளுவோ, நம்ம தனி மரமா அனாதையா நிற்கும். கொஞ்சம் ஒரு 8 போய் பனிமலர் அக்காவை பார்த்துட்டு வரணும். வணக்கம் வணக்கம் வணக்கம், அனைவருக்கும் என் காலை வணக்கம். வந்துட்டா, அவளுக்கு எல்லாமே இவ தான் சொல்லி கொடுக்கறது. இவளும் அந்த குண்டச்சி 2 பேரும் இவ கூட சேர்ந்துக்கிட்டு ஆடுற ஆட்டம் முருகா முடியல. ஏடி இரி, முதல்ல கிளட முடிச்சிட்டு வரேன். என்ன ஆச்சு? பின்னாடி வீங்கி போச்சு, இப்ப எல்லாம் சரியாச்சு போல. புண்ணு ஆறிட்டோ காட்டுங்க பாப்போம். சரி கருமோ, என்ன பேச்சு பேசுத? புண்ண காட்டணும் மாமா இவகிட்ட. எல்லாம் ஆறி போச்சம்மா, நல்லா சரியா போச்சு போ. <laughs> என்ன ஆச்சு? நீங்களும் பொம்பளையாள் நானும் பொம்பளையாள், ஏதோ ஒரு ஆர்வத்துல கேட்டுவிட்டேன், தப்புதான். சரி அடுத்து எங்க விழுந்து மண்டையை உடைச்சு கெட்டு போட்டு அலைய போறியோ? வார வாரம் கெட்டு போட்டு அலையறதானே உங்களுக்கு சோழியா போச்சு. கருமா, உன்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு தெம்பும் இல்ல விருப்பமும் இல்ல. போ, உன் கூட்டாளிட்ட போய் பேசு போ. என்ன பாட்டி இப்படி கோவப்படுதியோ? ஒரு பெரியவங்க இருக்காவன்னு ஒரு 4 வாரத்தை பேச வந்தா ரொம்ப சடக்கியலாமா? ஏட்டி நான் உனக்கு பாட்டியாட்டி? உன் வயசு என்ன, என் வயசு என்ன? உங்க அம்மா வயசு தானே எனக்கு இருக்கும். பாட்டிங்க அக்கானு கூப்பிடு.
அக்கா பிக்கா சுக்கா போங்கம்மா. அக்கா அக்கா, நான் பாட்டின்னு தான் கூப்பிடுவேன். சரி, உங்ககிட்ட பேசினா எனக்கு எரிச்சல் வருது, போரடிக்கு. சேர் அங்கிட்ட தள்ளி போட்டு அவட்ட போவோம். என்ன டீ அரமெண்டல்களா, என்ன பேசிட்டு இருக்கியோ ரெண்டு பேரும்? ரெண்டுமே திண்ணி பண்டாரம். இன்னைக்கு யார் வீட்டுல புகுந்து என்ன தாட்டையை போட்டு திங்கலாம் தானே பேசிட்டு இருப்பியோ? <laughs> இல்ல, அங்கிள் பேர்ல நாங்க கணக்கு வச்சு கணக்கு வச்சு டெய்லி முட்டாய் வாங்கி திங்க போறோம். இப்ப ஆவிகளா இப்படி வேற பிளான் போடுறது அளவுல கடைக்காரன்ட்ட சொல்லி வச்சு கொடுக்க கூடாதுன்னு சொல்லணும். ஆனா ஏஞ்சல் அவங்க அம்மாவும் கொடுத்து வச்ச மவராசி அம்மா, கவலையே இல்ல. திங்கணும், தூங்கணும், களவாங்கணும், ஓடணும். சார் என்ன அருமையான வாழ்க்கை. சரி, கலவை எப்படியும் போறாவோ. ஏட்டி நெட்டவள்ளி வாரி ஏட்டி கொஞ்சம் நகை கடைக்கு போயிட்டாரோ? <laughs> I love நகைக்கடை, I love நகைக்கடை. ஆமா, எல்லாமே உனக்கு I love நகைக்கடை, I love மளிகை கடைனுப்பா. நம்ம நகை கடையில நகை திங்கவா முடியும்? ஆஹா, நகை கடைக்கு போனா குடிக்க ஜூஸ் தருவாங்க. சீ, உனக்கு வெக்கமா இல்லையா டி? இட்டி உங்க டேடி யாருட்டி ஏன் இப்படி வளர்த்து வச்சிருக்காரு? சி, எனக்கே வெக்கமா இருக்குட்டி உன்கிட்ட பேச.
ஏன் இழிச்சக்கா, அந்த கதையெல்லாம் விடுங்க. நகை கடைக்கு எதுக்கு போறோம், யாருக்கு வாங்க போறோம், என்ன வாங்க போறோம், காசு எப்படி வந்தது?
பெரிய வக்கீல் மாதிரி கேப்பா. ஏட்டி அன்னைக்கு யாருன்னு தெரியலட்டி வந்து பழக்கடையில 10,000 ரூபாய்க்கு மேல பழம் வாங்கிட்டு போனாவோ. அப்புறம் இது வரைக்கும் கொஞ்சம் ஓடுனது ஆடுனது எல்லாம் சேர்த்து வச்சிருக்கேன் பத்துக்க. இந்த முனீஸ் பிள்ளைக்கு ஒரே ஒரு பவுன்ல என்ன கிடைக்கும்? ஒரு பவுன்ல வளையலோ இல்ல ஒரு கம்மலோ இல்லைன்னா செயின் கிடைக்காதுல ஒரு பவுன்ல. ஆமா, செயின் கிடைக்காது. ஒரு பவுன்ல என்ன உண்டோ அதை வாங்கிட்டு வர மாட்டி போய். <laughs> ஒரு பவுனுக்கெல்லாம் யாராவது கடைக்கு போவாங்களா? 4 பவுன் 5 பவுன் வாங்கணும். ஒரு பவுன் போய் கேட்க வெக்கமா இருக்காதா? யாரு அம்பானி பொண்டாட்டியா? எம்மா பாட்டியம்மா, ஒரு பவுனுங்கிறது உங்களுக்கு அவ்வளோ இதா போயிட்டோ? எங்களுக்கு அது பெருசுதாம்மா. ஒரு பவுன் இல்ல, ஒரு கிராமுக்கு கூட நாங்க கடைக்கு நல்ல சேலை உடுத்தி சட்டை உடுத்தி போய் வாங்கிட்டு வருவோம். நாங்களாம் அந்த மாதிரி நடுத்தரத்துக்கு கீழே உள்ள வர்க்கம் தான். உங்களை மாதிரி மேனாமணிக்கு கிடையாது. நல்ல உழைச்ச காசுல தான் நம்ம வாங்குது, தப்பு இல்லை.
அத்தை பாட்டி ரொம்ப பேசாதியோன்னே. ஆமாம், தாத்தா மாமா வந்து சம்பாதிச்சு கொடுக்கலன்னா நீங்களும் தெருவில் பிச்சை தானே எடுத்துட்டு அலைவியோ? என்ன பேச்சு, ஒரு பவுனுக்கு கடைக்கு போகிறாங்க அப்படி இப்படின்னு எதையும் கேவலமாக பேசாதீங்க. ஆமாம், ஆளு மண்டையும் பாரு.
<laughs> அப்படி சொல்லலமா, ஒரு பவுன்ல என்ன பொருள் இருக்கும்? சின்னோண்டு இருக்கும். சீ குளிச்சு ஆதாரம்னு போட்டு ஒரு அமௌண்ட் புடுங்கி விடுவானோ. அவங்க கல்யாண வயசுல உள்ள பிள்ளைக்கு ஒரு 3-4 பவுன்ல எடுத்து வச்சா நல்லது தானே. சீக்கிரமா 5 ரூபாய் போல இருக்கும். அதை தான் நான் சொன்னேன். நல்லா சொன்னீங்க. வாங்க ஏட்டி முருங்கக்கா, வாரியா இல்லையா? இப்ப கிளம்பணும். பங்கஜத்தை அப்படியே கூட்டிட்டு நம்ம போறோம், சரியா? போக மாட்டே.
ஆ போவோம் போவோம், அதில் என்ன இருக்குது சந்தேகம்? நான் வராமலா? வாங்க போவோம்.
<laughs> இழிச்சாண்டி நானும் வருவேன், சரியா? வேண்டானோன்னு அப்படியே ரோசப்பட்டு நீ ஒதுங்கி நின்றவ பாரு. சரி வா, நீ தான் வருவேன்னு தெரியுமே, வந்து தொலை. இந்த பங்கு எங்கம்மா போனா இன்னும் ஆளை காணாம நேரத்தை கடத்திட்டு இருக்கா.
ஏம்மா வந்துட்டேன் வந்துட்டேன், ஏழை விடாதியோமா, வந்தாச்சு வந்தாச்சு. என்ன பங்கூஸ், நேரத்துக்கு வர வேண்டாமா? நேரம் ஆகுதுல, சட்டு புட்டுன்னு நகையை எடுத்துட்டு அடுத்த வேலையை பார்க்க வேண்டாமா? எல்லாத்துலயும் கரெக்டா இருக்கிற அவ்வை தாயை எப்படி பண்ண நான் என்ன செய்யட்டும்? இக்க வரதுக்கு எப்படி முன்ன பின்ன ஆகும்லாக்கா? அதான் சாவியை பக்கத்து வீட்டுல கொடுத்துட்டு வந்திருக்கேன்க்கா. பிள்ளைகள வந்துச்சுன்னா தேடிட்டு கிடக்கும்ல, இல்லைன்னா வீட்டை திறந்து உள்ள இருப்பாளுவல்ல, அப்புறம் அவரு ஏசிட்டு கிடப்பாரு, பிள்ளைகள் வந்து வெளியே நிக்கி நீ எங்க போய் தொலைஞ்சேன்னு. அதான் பக்கத்துல சாவியை கொடுக்க போனேன். அவ அப்படியே உமா பேசிட்டே இருந்துட்டா, அப்படியே வந்துட்டேன். அவளையும் கூட்டு வந்திருக்காண்டி தானே? இந்த உமா, லட்சுமி, விமலா எதுலையுமே அவ்வளவா கலந்துக்கவே மாட்டுக்காளுவோ, என்னன்னே தெரியல. கேட்கணும் ஏன் இப்படி இருக்கியோன்னு. நம்ம கூட வந்து இருக்கலாம்ல, எப்பயாவது வந்து தலையை கட்டிட்டு போறாளுவோ. சரி வாங்க, சீக்கிரமா போவோம். உங்க மவள எங்க? ஏன் காலேஜ் வாசல்ல நிப்பா, போற வழியில அவளை தூக்கிட்டு போயிருவோம். வீட்டு போகணுமா? அது என்ன பொம்மையா? பிள்ளைய கூட்டு போகணும்னு சொல்லுங்க. ஆளை பாருங்க, பேசவே தெரியாது. ஆமா அவை தாயே, நீங்க நல்லா பேச சொல்லி கொடுப்பீங்களா? சொல்லி கொடுங்க.
ஏட்டி மஞ்ச சட்டி எதுவும் கணக்கில் வாங்கிட்டு வந்தியாட்டி? தாத்தா மாமா கணக்கில்?
<laughs> பேண்ட் பாக்கெட்ல இருக்கு தேன் மிட்டாய், கடலை மிட்டாய், பொறி உருண்டை எல்லாம் இருக்கு. நீ வா, அங்க உட்காந்து தெம்போம் நகை கடையில. ஏட்டி என்ன மீட்டிங்கு? வாங்கட்டி, நேரம் ஆகுது.
வந்துக்கிட்டு தானம்மா இருக்கு, எங்கேயே திரும்பி திரும்பி பார்க்காதியோ, போங்க.
இவட்ட எதுவும் திங்க பிடிங்கிறோமோன்னு பயம். சி, உன்ட்ட புடிங்கி தின்னுட்டாலும் நீ குளிக்கவும் மாட்ட, கையும் கழுவ மாட்ட. எனக்கு வேண்டாம் தா. கிளம்பும் போது கம்மியா இருந்தது, 2 டிக்கெட்டு சேர்ந்துட்டு இட்டு ராணி கீதா எப்படி வந்தியோ?
ரன் ரன் ரெண்டுக்கா ரெண்டக்கா. ராணினா சும்மாவா? எங்க போனாலும் மோப்பம் முடிச்சிட்டு வந்துருவேன். ஆமா, கீதா தான் சொன்னா நகை எடுக்க போறாவுன்னு, அதான் வந்தேன்.
அவ வாசி சூசு குடிக்கிறதுக்கு வந்திருப்பா. சரி, நம்ம வீட்டு இதுக்கு வந்திருக்கா, எதுவும் சொல்லக்கூடாதுப்பா.
வாங்க வாங்க வாங்க, என்ன பார்க்கணும் வாங்க.
இந்த ஒரு பவுன்ல நகை பார்க்கணும். எங்க பார்க்கணும்?
ஒரு பவுன்ல என்ன நகைக்கா பார்க்கணும்? கம்மலா, வளையலா, மோதிரமா, ஜிமிக்கியா, ஜிமிக்கி கம்மலா?
எங்க அம்மா சிமிக்கி கம்மல் எங்க அப்பா எடுத்துட்டு ஓடிட்டான். எங்க அப்பா பிராந்தி குப்பிய எங்க அம்மா குடிச்சு தீத்தா. சிமிக்கி கம்மல்லாம் வேண்டாம், வேற என்ன இருக்கு ஒரு பவுன்ல?
அடுத்த செக்ஷன்ல போய் பாருங்கம்மா, பாருங்க.
அங்கிட்டா? சரி வாங்கட்டி, அங்கிட்டு போய் பார்ப்போம்.
வாங்க வாங்க, இதுல உட்காருங்க.
சார் கம்மியா தான் இருக்கு. சரி கொஞ்சம் பேர் உட்காருதான். இட்டி மத்த பேர் அங்க எங்கேயாவது குத்த வச்சு உட்காந்துக்காங்கட்டி. பங்கஜம், நெட்டவள்ளி வாங்கம்மா, பெரியார்கள் வாங்க. இவ நம்ம லெப்பக்குட்டி வாமா.
என்ன இது பையே, கல்யாண புரோக்கர் பை மாதிரி? ஏன் இழிச்சக்கா, பண பையன் அங்கங்க போட்டு ஓட்டுதியில பைத்தியமா?
ஏன் தாயே வாங்கிட்ட தானே கொடுத்துருக்கேன், வேற எங்கேயும் கொடுக்கலையா? பத்திரமா வச்சிரி, கீதா கண்ணில் மட்டும் பற்றாம. இங்க இரு சரோஜா, ஓவரா பேசிட்டு இருந்தா இப்பவே பேர் வம்பத்துக்கோ. ஏதோ மரியாதைக்காக வந்து நிக்கேன். சாரி கீதா, நான் கூப்பிடாமலே வந்திருக்கேன். நீ எவ்வளவு மரியாதை தெரிஞ்சவ, தெரியாம சொல்லிட்டம்மா. இரிமா இரிமா.
<laughs>
இங்க ராணி சும்மா சும்மா இழிச்சுக்கிட்டு இருந்தா வாயை பிடிச்சி தச்சு வச்சிருவோம் பத்துக்கோ.
என்ன மறந்துட்டியா? கடி வாங்கினதெல்லாம் மறந்துச்சா? கழுத்தை பிடிச்சு திருவி ஒரே கடி, அரை லிட்டர் ரத்தத்தை உறிஞ்சு போடுவேன் பார்த்துக்கோ. என்கிட்ட வச்சுக்காத ராணி. ஆமா.
ஒருத்தையும் மதிக்க மாட்டாள் வசை. எப்பல ஏஞ்சல் இங்க தரையில உட்காருமாப்ல. <laughs> சரி ஆண்டி.
இந்த சனியன்ட்டு எத்தனை தடவை சொன்னாலும் ஆண்டி ஆண்டின்னு கூப்பிடுது. எப்பல அக்கான்னு கூப்பிடு.
ஏக்கா, என்ன நகை பாக்கியோக்கா?
அண்ணாச்சி, ஒரு பவுன்ல என்ன நகை இருக்கோ அதை கொஞ்சம் காட்டுதீங்களா? நல்ல இந்த கம்மல், நல்ல பெரிய கம்மலா வாங்குதீங்களா இளிச்சக்கா அந்த பிள்ளைக்கு காதுக்கு? அண்ணாச்சி, பெரிய கம்மலா காட்டுங்களேன்.
இதுல இருக்கிறது பாருங்க, பெரிய பெரிய தோடு, ஜிமிக்கி எல்லாமே இருக்கு. மோதிரமும் வேணாலும் காட்டுதேன்.
இளிச்சக்கா, நல்ல காதுக்கு நிறைஞ்சாப்புல கம்மல் ஜிமிக்கி எடுத்து வச்சிருங்க அவளுக்கு கல்யாணத்துக்கு. அதுக்கப்புறமா இல்லைன்னா வேற ஏதாவது மாடல்ல நல்ல பெரிய கம்மலா எடுத்து வைங்கக்கா. சேலையில கட்டிட்டு போட்டா நல்ல ஜம்முன்னு இருக்கும். லெப்ப குட்டி, உனக்கு சிமிக்கி வேணுமா இல்ல சாதாரண கம்மல் வேணுமாமா? ஏன் அம்மா அதிசயம், எல்லாரும் முன்னாடி நல்லா பேசிவிட்டா. சரி, அப்ப சிமிக்கி எடுத்துருவோம்.
இந்த உள்ள வச்சிருக்கோம் பத்தியில அந்த ஜிமிக்கி கரெக்டா ஒரு பவுன் வரும். நல்ல அம்சமா இருக்கும் அந்த அக்காளுக்கு.
ஏன் அண்ணாச்சி, உங்க மண்டையில முக்கா மண்டையில முடியே இல்லாம இருக்கு. ஏன் அவளை போய் அக்காங்கியோ? காலேஜ் தானே படிக்கா, உங்க பிள்ளை வயசானே இருக்கும். இந்த பிள்ளைக்குன்னு சொல்லுங்களேன்.
சட்டுன்னு இந்த பிள்ளைக்குன்னு சொல்ல முடியாதுல அம்மா. இந்த அம்மாவுக்கு, இந்த அக்காவுக்கு, இந்த மேடமுக்கு தானே சொல்ல முடியும்.
இளிச்சக்கா பேசிட்டே இருக்காதீங்க, முதல்ல கம்மலை பாருங்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நல்லா கல்லெல்லாம் போட்டிருக்கியோ? கல்லுக்கு கழிப்பியலா கழிக்க மாட்டியலா? அதுக்கும் சேர்த்து தானே போடுவியோ? கல் இல்லாம எடுத்துட்டு வாங்க.
பக்கத்துல உள்ளதை பாருங்க, அதுக்கு கல் இல்ல. உங்களுக்கு 7 கிராம் வரும்.
இளிச்சக்கா, இளிச்சக்கா, இந்த தோடு நல்லா இருக்கு. இந்த பிள்ளைக்கு இதை எடுத்துருவோம். இந்த பிள்ளைக்கு வச்சு பாப்போமா அந்த தோட? ச்சே, அழகா மகாலட்சுமி மாதிரி இருக்காளே அம்மாவா. இந்த பிள்ளை மகாலட்சுமி மாதிரியா இருக்கு, சோனி வைக்கிற பொம்மை மாதிரி இருக்கு பாரு. அது மண்டைக்கும் அந்த சிமிக்கிக்கும் சம்மந்தமே இல்லை. அவ அம்மாக்காரி பெருசா புகழ வேண்டியதான். இழிச்சாண்டி, இவங்க ஏதோ சொல்லுதாங்க. எட்டி எட்டி வாயை பொத்திரட்டி, எட்டி போற வழியில ஏதாவது பண்டை வாங்கி தரட்டி, எட்டி சொல்லிடாதட்டி, அவ ஆடி போடுவாடி. ஆ, சொல்ல மாட்டேன், கையெடுங்க. முனிசுக்கு கல்யாண காலம் வந்துட்டு சூப்பரா இருக்கு. சரி, இது எடுத்துருவோங்க. அண்ணாச்சி, பில்ல போட்டு எவ்வளவு குறைக்க முடியுமோ குறைச்சு கொடுங்க. ஆமா, அப்புறம் விலையை ஏத்துற மாதிரி ஏத்தி இறக்குற மாதிரி இறக்கி ஒரு டிராமா பண்ணாதியோ. நல்ல குறைச்சி நல்ல இது பண்ணி கொடுங்க. முதல் முறையா அந்த பிள்ளைக்கு கல்யாணத்துக்குன்னு வாங்க வந்திருக்கு. ஆமா அண்ணாச்சி, அண்ணாச்சி விலைய குறைங்க. பேசி பேசி வாயெல்லாம் புண்ணாச்சி.
ஹா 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 ஹா, குறைச்சிருவோம் குறைச்சிருவோம்.
ஏக்கா, நீங்கள் ரேட்டெல்லாம் பேசிட்டு இருங்க, இந்த வந்துருதேன்.
இவன் அடுத்து எங்க பேதி எடுத்து ஓடுறா? ஏட்டி எங்க போற?
ஏ இருங்க, ஏஞ்சல்கிட்ட போயிட்டு வரேன். கீதாக்கா, கொஞ்சம் நவுண்டுக்கிட்டுங்களா, நான் ஏஞ்சல்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஏம்மா என்ன அவ்வளவு அவசரமா உனக்கு? சை.
ஏட்டி, ஒத்தையில திங்கலாம் நினச்சியோ? தாத்தா மாமா பேர சொல்லி பொரி உருண்டெல்லாம் வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னால, எடு எடு, என் பங்கு எடு, எனக்கு இப்போ வேணும், பசிக்கு பத்துக்க.
<laughs> இரு எடுக்க, பாக்கெட்ல இருக்கு.
ஆ, நல்ல பெரிய பொரி உருண்டையாக தான் இருக்குட்டி. குடு குடு தும்போம். ஞம் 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 ஞம்.
அவுக் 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 அவுக். ஏய், எனக்கு ஒரு பொரி உருண்டை தாங்களேன் டி.
என்ன பண்றாவோ? ஏக்கா, அங்க உட்காந்து சாப்பாடுலாம் சாப்பிடக்கூடாதுக்கா.
சாப்பாடெல்லாம் திங்கல, பொரி உருண்டை தான் திங்கு.
அட பியாதியில போறவளுக்கு ஒரு நிமிஷத்துல கோட்டெல்லாம் மாத்திட்டாளுவல. ஏட்டி திங்காதீங்க டி, ரூபாயை குறைக்க மாட்டான்.
ஏ சும்மா இருங்கம்மா, ஒரு பசிக்கு ஒரு பொரி உருண்டை தின்னா தப்பா? விலைய குறைப்பாரு அண்ணாச்சி, விலைய குறைங்க.
ஐயா, நமக்கும் நாக்கு ஊறுதே. ஏட்டி எனக்கு ஒண்ணு இருக்குமா?
இளிச்சக்கா பெரிய பொம்பளை மாதிரி நடந்துக்கிடுங்க. அவளுக்கு கூட சேர்ந்துக்கிட்டு என்ன தங்க பாத்துட்டு இருக்கியோ? அங்க வேலையை குறைச்சு பேசுவோம் வாங்க. மன்னிக்க வேண்டும் அவை தாயே, பொறி உருண்டையை பார்த்ததும் நான் சற்று எமோஷனல் ஆகிவிட்டேன். ஏடி நெட்டவள்ளி, பிள்ளை உண்டா இருக்க ஒத்தையில திங்காதட்டி, அப்புறம் பிள்ளைக்கு காதுல இருந்து சளி மாதிரி ஒண்ணு வடிய ஆரம்பிச்சிடும். எனக்கு கொடு.
<laughs> ஏன் மக்கு, அவளை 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 பார்க்க வச்சு நம்ம திங்க கூடாது. அவ பிள்ளைக்கு வடியும், நம்மளை பார்க்க வச்சு அவ திங்கலாம். நல்ல அழகா சொல்லுதிய.
பரவாயில்ல பரவாயில்ல, என் பிள்ளை காதுல இருந்து சளி வடிஞ்சாலும் சரி ஜெல்லு வடிஞ்சாலும் சரி நான் தரமாட்டேம்மா. நீங்க பாருங்க, நல்லா பார்த்து கண்ணு வைங்க. எனக்கு பேதியில புடுங்கினாலும் பரவாயில்ல, நான் திம்பேன். ஞம் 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 ஞம். ஏட்டி வேற எதுவும் வச்சிருக்கேட்டி? தேன் முட்டாய் நீ அது எங்கிட்டி?
<laughs> அது அப்பவே வாயில போட்டுட்டேன். ஒவ்வொரு தடவையா எண்ணி எண்ணி போட்டுட்டேன். 25 இருந்தது. ஏ பீத்த செருகிகளை ஒத்தையில தங்காளமாமா ஒண்ணுமே தர மாட்டாங்களோ. எட்டி கீழே ஒரு ஒரு பொறி விழுது, அதையாவது தாங்கட்டி. ஆஹா, நான் அதை கடைசியா நக்குவேன், தரையில தர முடியாது. ஸ்ரீ தரைய நக்குவாளா? எம்மா எனக்கு வேண்டாமா.
சரிட்டி, அடுத்து வேற ஏதாவது இருந்தா கூப்பிடுனே, நான் அங்கே போய் உட்காந்துருக்கேன். ஆ சிமிக்கி முடிஞ்சுதா? பேசி முடிச்சிடலாம்ல? ஆ அண்ணாச்சி அண்ணாச்சி பேக் பண்ணுங்க.
நல்லா அங்க போய் ஒத்தையில நக்கிட்டு வந்துட்டு இங்க வந்து அப்படி சிமிக்கிய முடிக்கிற மாதிரி பேசுதியோ? வாயை தொடச்சுக்கோ. அருவருப்பா பொரியா ஒட்டி இருக்குப்பா.
ஆ குழந்தை உண்டானவங்க அப்படிதான் திம்பாவோ. இதெல்லாம் அப்படி பார்த்துக்கிட்டு இருந்ததுன்னா அது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா? சும்மா என்னையவே கண்ணு வைக்காதியோ. அவர் பார்த்துக்கிட்டே இருக்காரு பாருங்க. சீக்கிரம் வாங்க, பேசி முடிச்சுட்டு போவோம்.
இல்லாட்டாலும் மேடம் திங்கவே மாட்டாவோ. நீ திங்கிறதுக்கு தானே பிறந்தவ. சரி நான் என் கதையை பார்க்கேன். ஆ மண்டேரே சி அண்ணாச்சி, பேக் பண்ணுங்க. எவ்வளவு நேரம் இங்கேயே வாய் பார்த்துட்டு இருப்பிய? போங்க போங்க.
சரி, உங்களுக்கு இதை முடிச்சிருவோம். ஜிமிக்கி கமல்.
சிமிக்கியே முடிச்சிருவோம். பேக் பண்ணிட்டு வாங்க, கிளம்பவா.
ராணியக்கா ஒரு சிமிக்கி கம்மலுக்கு ஒரு ஆட்டத்தை போடுங்க பார்ப்போம்.
எங்கம்மா சிமிக்கி கம்மல் ரெண்டு ரெண்டு ரெண்டக்கா ரெண்டக்கா ரெண்டக்கா. எங்க பெண் எட்டுண்டு போய் ரெண்டு ரெண்டு ரெண்டக்கா ரெண்டக்கா ரெண்டக்கா. எங்க அப்பா பிராந்தி குப்பி ரெண்டக்கா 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 ரெண்டக்கா. எங்க அம்மா கொடிச்சு தீத்து ரெண்டு ரெண்டு ரெண்டக்கா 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 ரெண்டக்கா.
இது நம்ம புது பாட்டு. ரெண்டு பாட்டியும் சேர்த்து அடிக்கா. சரி சரி, நல்லா தான் இருக்கு. சரி, ஒரு சிமிக்கே வாங்க வந்துகிட்டு ஒரு ஊரே வந்து இந்த ஆட்டம் போடுதோம். நம்ம கூட்டம் தான் இப்படி பண்ணுதோம் அளப்புற.
ஆ சரி சரி, ஆடினது போதும். இடுப்பு அப்படியே நெளிஞ்சு நின்றோம். வாங்க கிளம்புவோம், நேரம் ஆயிட்டு. இன்னைக்கு மத்தியானம் நமக்கு இளிச்சக்கா எல்லாம் வாங்கி தருவாவோ. வாங்க வாங்க வாங்க.
ஆத்தாடி, நம்ம தலையில வச்சு கட்டிட்டாளுவளே.